சூரனின் மார்பை வேல் தொலைத்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த கதை ஒரு போர்க்கதை மட்டும் இல்ல. அது தப்பிக்கிற வழி பற்றிய கதை, தப்பிக்க வேண்டியவை பற்றியும் தப்பாமல் பற்ற வேண்டியவை பற்றியுமான கதை. Surapadman வஜ்ரம் போல உடம்பு, உடைச்சிட முடியாத கவசம் மாதிரி இருக்கும். அதை எதிர்கொண்டது ஒரு பாலன், பெரும் படை, பல அரக்கர்கள், போர் சத்தம். ஆனால் முடிவில் நடந்தது ஒரே விஷயம், ஒரே வேல். ஆனா அந்த வேல் சூரனின் உடம்பை மட்டும் தாக்கல, அது அறியாமையை நோக்கி எய்தப்பட்டது. இந்த அறியாமை எங்கே போய் ஒளிஞ்சுக்குச்சு அப்படின்னா, கிரௌஞ்ச மலை அப்படின்னு Arunagirinathar பாடுறாரு. கிரௌஞ்ச மலை ஒரு அடர்ந்த காடு. உள்ளே போனா வெளியே வர வழி தெரியாது. ஆனா அது மலை இல்லை, நம் வினைகள் என்கிறார். ஒரு வினை முடிஞ்சா அடுத்த வினை. பழைய அனுபவம் புது பெயரோட வருமே தவிர அது முடியுமானா இல்ல. அதே சுழல், அதே மயக்கம். ஒரு கட்டத்தில் நமக்கே ஒரு கேள்வி வரும், இவ்வளவு வினைகளோட நான் எப்படி கரை சேர்றது அப்படின்னு. அந்த கேள்விதான் ஆரம்பம் என்கிறார் Arunagirinathar. ஆனா அதுக்கு பதில் வெளியில் கிடையாது, நமக்குள்ளேதான் இருக்கு அப்படின்னு உணர்த்துகிறார். எப்படி? வேல் ஏந்திய கந்தனை பிடிக்கச் சொல்கிறார், பற்றச் சொல்கிறார். வேல் எப்படி இருக்கும் கவனிச்சிருக்கோமா? அடியில் ஆழமா இருக்கும், நடுவில் விரிவடைந்து இருக்கும், நுனியில் கூர்மையாக இருக்கும். ஞானமும் அப்படித்தான். ஆழமா புரியணும், விரிவாக பார்க்க தெரியணும், கடைசியில நுட்பமா தெளிவா இருக்கணும். அதனால்தான் வேல் is equal to ஞானம். Arunagirinathar இந்த வினை தொடர்பான விஷயங்கள்ல கேள்வியா கேட்காம தடுமாறி நிற்கும் ஒரு தவிப்பாகவே பாடியிருக்கிறார். அதனால்தான் என்னால் வந்து ரட்சிப்பையே என்கிறார். சூரனின் மார்பை தொலைத்த வேல் என், அதாவது நம் மயக்கத்தையும் தொலைக்குமா? அது ஏன் மயக்கம்? புராணங்களில் உறுதியான மனம் கொண்டவர்களும் இந்த மயக்க நிலையில்தான் சறுக்கியிருக்காங்க. அப்படின்னா நம்மை போன்ற சாதாரணமானவர்களின் நிலை என்ன? வேல் ஏந்திய Kandan நம் மகமாயை களைவதற்கு முயற்சி தேவையில்லை, போராட்டம் தேவையில்லை, புரிதல் கூட அவசியமில்லை, சரணடைதல் மட்டுமே போதும் என்கிறார் Arunagirinathar. மனம் தன்னை விட்டுவிட ஒரு வழி இருக்கு என்று சூரனின் கதையை புரிந்து கொண்டு வேல் ஏந்திய கந்தனிடம் இந்த அலங்காரத்தை பாடுகிறார் Arunagirinathar. கிளைத்துப் புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவத் தொலைத்துப் புறப்பட்ட வேற்கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்துப் பிடித்துப் பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்துத் தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பையே என்று. மேலும் பக்தி பேசும்.